Gauthaman Talks நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு நிறுவனத்தோட விளம்பரம் எப்படி பண்ணுறாங்க, அது அதுக்காக அந்த நிறுவனத்தோட உரிமையாளர்களே நடிக்கிறது, இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்டா இப்போ நம்ம லலிதா ஜூவல்லரி அந்த நிறுவனர் வந்து கிரண், அவர் விளம்பரத்தில் நடிக்க ஆரம்பிச்சு அவரோட நிறு நிறுவனத்துக்காகவே நடிக்க ஆரம்பித்து இப்போ ட்ரிபிள் ஆக்ஷன்லாம் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கிறாரு. நம்ம லலிதா ஜூவல்லரி அப்படின்ட்டு பார்க்குறப்போ அப்படியே பின்னோக்கி போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நிறையா சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று தகவல்கள்லாம் இருக்குது. இலங்கையில் அப்போது அந்த காலத்தில் எண்பதுகளில் பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிற நிகழ்ச்சி ரொம்ப ஃபேமஸாக வானொலியில் ஒளிபரப்பாகிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா காந்த குரலோன் பி.ஹெச்.அப்துல் ஹமீது அவரோட அவர் தான் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துவார். அவர் நிகழ்ச்சியை நடத்துகிற பாங்கே தனியாக இருக்கும். எப்படின்னா ஒருத்தன் வந்து அச்சச்சோ அப்படின்ட்டு ஒரு பாட்டை முடிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், உடனே சோங்கிற என்ற எழுத்தில் மணி ஒலித்திருக்கிறது, நீங்கள் தொடங்க வேண்டிய எழுத்து குறில் சோ அல்ல நெடில் சோ அப்படின்னு சொல்லுவார். உடனே சோனால் வந்துட்டு அவங்க அடுத்த பாட்டு பாடுவாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ரொம்ப சுவாரஸ்யமான பாடல் நிகழ்ச்சி பாடல் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி வந்து சன் டிவியில் இங்கே ஒளிபரப்புறப்ப அதோட விளம்பரதாரராக லலிதா ஜூவல்லரி வந்தாங்க. லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான அந்த அந்த வரி வந்து லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு அப்படின்னு வரும். இந்த எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வந்துட்டு அந்த தொலைக்காட்சிகளை பார்த்தவர்களுக்கு, பார்க்கும் வாய்ப்பு இருந்தவர்களுக்கு அந்த இது வந்துட்டு மனசில் பதிஞ்சிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக வெற்றிகரமாக நடந்துச்சு. இப்போ நம்ம அந்த லலி லலிதா ஜூவல்லரி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து முதல்ல இலங்கையில் தான் தொடங்கப்பட்டது. அதை தொடங்கியவர் வந்து கந்தசாமி என்ற தமிழர். அதுக்கப்புறம் எண்பத்தி மூணில் அங்கே இன கலவரம் நடந்தப்போ எல்லோரும் வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு போனாங்க. அந்த மாதிரி இடப்பெயர்வு நடந்தப்போ அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றார். தமிழ்நாட்டில் வந்துட்டு இங்கே டி நகரில் தான் வந்து இந்த லலிதா ஜூவல்லரியை வந்து தொடங்குறாரு. டி நகரில் தொடங்குறாரு. தொடங்கி நடக்கிறப்போ அடுத்ததாக வந்துட்டு அவர் மறைவுக்கு பிறகு சுகுமார்னு ஒருத்தர், அவர் வந்து நீதி கட்சி தலைவர்கள் ஒருவரான கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்களோட பேரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அவர் நடத்தினார். அவருக்கு அப்புறம் தான் வந்து அவர்கிட்ட வந்துட்டு இவர் இப்போது த உரிமையாளராக இருக்கக்கூடிய கிரண் வந்து அதை வாங்குறாங்க. அவர் நடத்துகிறப்ப இப்போ வந்துட்டு அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி இருக்குல்ல, பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை வந்துட்டு இங்கே கொண்டாந்து லலிதா ஜூவல்லரி சார்பாக வந்து பண்ணுறது வந்துட்டு இவர் தான் முன்னெடுத்து பண்ணார். அப்போது நம்ம அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியிலேயே வந்து அப்பப்போ காமிப்பாங்க, இவர் தான் லலிதா ஜூவல்லரி ஓனர் அப்படின்ட்டு அவர் கிரண் இருப்பார். என்ன அப்போ வந்து அவர் ஆர்வமாக அந்த நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பங்கு அந்த பங்கெடுக்கிறதுங்கிறதே வந்து ஒரு விளம்பரம் சார்ந்த ஒரு விஷயந்தான். இந்த நிறுவனர் வந்து இப்போ உட்காந்து கேட்குறாரு, ரசித்து கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரியான பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நிறுவனத்தோட உரிமையாளர்களே வந்துட்டு நடிக்கிறது, விளம்பரங்கள் நடிக்கிறதுன்னு அதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பார்த்தோன்னா நம்ம வசந்தன் கோ வசந்தகுமார் சார் தான். அவர் பார்த்திங்கன்னா அவரோட நிறுவனத்தோட விளம்பரத்தில் அவரே வந்துட்டு அந்த அந்த ரொட்டேட்டிங் சேரில் உட்காந்துட்டு அப்படி திரும்பி உட்காந்துட்டு அவர் வந்து விளம்பரம் பண்ணுவார். அதே மாதிரி அவரோட லோகோவில் அவரோட முகம் இருக்குது. அந்த லோகோவில் வந்துட்டு நிறுவனரே வந்துட்டு அவங்களோட முகத்தை காட்டுறதுங்கிறது வந்துட்டு பாசிட்டிவும் இருக்குது, இன்னொரு பக்கம் நெகட்டிவும் இருக்குது. அந்த ஓனர் மேலே ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா வந்து அது வந்து அந்த நிறுவனத்தையே பாதிக்கும். அப்போ வந்து ஒரு தில்லாக இருந்தால் தான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்துட்டு கான்ஃபிடெண்ட்டாக அவரோட லோகோவில் அவரோட முகத்தையே காட்டினார். அதே மாதிரி அவருக்கான விளம்பரங்கள்லாம் அவர் பண்ணார். இது ஓனர்கள் வந்து விளம்பரத்தில் நடிக்கிறதுல பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்துட்டு அதுக்காக ஒரு நடிகைக்கோ நடிகருக்கோ வந்துட்டு சம்பளம் கொடுக்குறதுங்கிறது அந்த இது இருக்குது பார்த்திங்களா, அந்த விளம்பரத்தில் நடிக்கிறக்கா அந்த இது வந்து மிச்சப்படுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த வாடிக்கையாளர்களுக்கு வந்துட்டு ஓனரே வந்து எங்கள் நிறுவனத்தில் இப்படி இருக்குங்க இப்படி இருக்குங்கன்னு சொல்கிறப்ப வந்துட்டு வாடிக்கையாளர்களுக்கு வந்து நம்பிக்கை வரும். வாடிக்கையாளர்களுக்கும் அந்த நிறுவனத்தாருக்குமான அந்த பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு விளம்பர உத்தி தான். அதை வந்துட்டு அவர் வசந்த் கோ வசந்தகுமார் அவர் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லலிதா ஜூவல்லரி பண்ணாங்க, போத்தீஸ் பண்ணாங்க, அவர் சரவணா ஸ்டோர்ஸ் அவர் பண்ணுறாரு, இவர் ஆச்சி மசாலா அவர் பண்ணுறாரு. இப்படி நிறையா பேர் அடுத்தடுத்த நிறுவனங்கள், சின்ன சின்ன நிறுவனங்கள் கூட அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு உத்தி. இப்போ அந்த லலிதா லலிதா ஜூவல்லரி பார்த்திங்கன்னா அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி தான் வந்துட்டு அவங்க வந்து ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து நடிக்க வர்றாரு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ட்ரிபிள் ஆக்ஷன் வரைக்கும் வர்றாரு. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு விளம்பரம் சார்ந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னீங்கன்னா வந்து இந்த வரலாறு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. விளம்பரம் பண்ணுறதுல வந்துட்டு இப்படியெல்லாம் மாற்றங்கள் வந்திருக்குது. அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான உத்தியாக இருக்குங்கிறது தான் இங்கே வந்து முக்கியமான விஷயம். இன்றைய நாள் உங்களுக்கு இந்த தகவல் வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக அமையட்டும். நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.